Krishnagiri அருகே திமுக பிரமுகர் ஒருவர் பட்டியலின பெண்களை வீட்டு கழிவறையை சுத்தம் செய்ய சொல்லியும் பாலியல் இச்சைக்கு இணங்க சொல்லியும் டார்ச்சர் செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கணவனை இழந்த பெண்களுக்கு திமுக பிரமுகரால் நடந்த கொடுமை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்துள்ளது தற்ற அள்ளி கிராமம். இங்கு வசித்து வரும் தமிழ்ச்செல்வி மற்றும் முனியம்மாள் இருவரும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள். கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் இந்த இடத்தில்தான் குடிசை அமைத்து குடும்பத்துடன் வசிக்கின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு இருவரின் கணவர்களும் இறந்து போன நிலையில் குழந்தைகளுடன் தனிமையில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சூழலில் இவர்களது வீட்டிற்கு முறையான பட்டா இல்லை என கூறி தற்போது வீட்டையும் இடத்தையும் காலி செய்யுமாறு வருவாய்த்துறையினர் திடீரென வீட்டின் கதவுகளில் நோட்டீஸ் ஒட்டிவிட்டு எச்சரித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மாவட்ட சேர்மனாக இருக்கும் திமுக பிரமுகரான நாகராஜ் என்பவரிடம் சென்று நடந்ததை சொல்லி பட்டா வாங்கி தர சொல்லி உள்ளனர். அதற்கு திமுக பிரமுகர், நீங்கள் கீழ் சாதியை சார்ந்தவர்கள், வீட்டின் கழிவறையை சுத்தம் செய்து தர வேண்டும், அதோடு தாங்கள் அழைக்கும் நேரங்களில் எல்லாம் வந்து திருப்திப்படுத்த வேண்டும், இல்லையேல் இந்த இடத்திலிருந்து உங்களை காலி செய்து விடுவேன் என ஆள் வைத்து மிரட்டியதாக பாதிக்கப்பட்ட தமிழ்செல்வி கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தார்.
நான் ராம்ராஜ், எங்கள் வீட்டுக்கார பேர், அவர் இறந்துட்டார். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30 வருஷமாக இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம் சார். குடிசையில் போட்டில் இருக்கும் போது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சுங்க சார். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சேர்மேன் வந்து திமுக கட்சியை வச்சு பிரச்சனை பண்ணது இல்லாத என்னைய வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். நாங்கள் வந்து புள்ளைக்குட்டியை வச்சுன்னு நான் வந்து பாத்ரூம் கழுவின்னு பசங்களை பார்த்துக்க முடியாது சார், என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன் சார். அவர் என்னன்றாரு, நீ ஒரு ஜாதி கீழ் ஜாதி, நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன்றியா, உன்னை இந்த இடத்துல நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு, உன்னை எப்படினாலும் இந்த வீடை வந்து காலி பண்ணாத விட மாட்டேன், நீ இந்த இடத்துல தங்கிட்டேன்னா சரி, நீ என்னை டெய்லியும் மிரட்டுனாங்க சார். நைட்டில் கல் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க, கதவை தட்டிடுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாங்க சார். எங்களை 4 புள்ளிகளை வச்சு நாங்கள் படுற கஷ்டம் இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும்.
மேலும் தாங்கள் சொல்வதை கேட்டால் பட்டா வழங்குவதோடு புதிய வீடு கட்டி தருவதாகவும், இல்லை என்றால் இடத்தை விட்டு துரத்தி விடுவதாக திமுக பிரமுகர் நாகராஜ் மிரட்டியதாகவும் தெரிவித்தனர். அதோடு 4-5 வருடங்களாக பலவித தொந்தரவு வந்ததாகவும், இடம் குறித்து பட்டாவிற்கு விண்ணப்பித்திருந்த நிலையில் தங்களை போன்று வசிப்பவர்களுக்கு பட்டா கிடைத்ததாகவும், சேர்மன் நாகராஜின் பேச்சை கேட்ட சில அதிகாரிகள் தங்களிடம் கையெழுத்து வாங்கிவிட்டு பட்டா தராமல் ஏமாற்றியுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர் பாதிக்கப்பட்ட பெண்கள்.
சும்மா கூப்பிடுறாரு, வர நேரத்துக்கு வரணும், போகிற நேரத்துக்கு போகணும். எல்லாருமே இங்கே இருக்கிறவங்கள நான் கூப்பிட்டா வராங்க, நீ ஏன் வர்றதில்ல? இது உள்ளே படுத்துக்கின்னு ரொம்ப இடைஞ்சலாக்குது பிள்ளைகளை போட்டுன்னு. ராத்திரியில் யார் வராங்கன்னு தெரியல, குடிச்சு போட்டு வந்து கெலாட் பண்ணுறாங்க. கையெழுத்து வாங்கினாங்க, பட்டா வந்து நிற்குது, கையெழுத்து போட்டு கொடுன்னு சொன்னாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்தேன், பட்டா எங்கள் எல்லாருக்கும் வந்து நிற்குது, எங்களுக்கு வரல. நான் போய் கேட்டு ஒரு வாரம் விட்டு ஏதான பட்டா வந்து நிற்குதுன்னு சொன்னாங்க, வரலன்னு கேட்டதுக்கு உங்கள் பேரெல்லாம் அதில் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் நீங்கள் தானே வந்து கையெழுத்து வாங்கின்னு போனுங்க, அப்படின்னு கேட்டதுக்கு பட்டாவெல்லாம் இல்லைம்மா உங்களுக்கெல்லாம் கொடுக்குறதான்னு சொல்லிட்டாங்க நாகராஜ். எவ்வளோ பணம்னாலும் உனக்கிட்ட வீசுறேன் நான், வா, நீ வந்தாடா வீடு கட்டித்தரேன், நீ வரலன்னா இந்த இடத்துல உன்னை வைக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. 5-6 வருஷமாக மிரட்டுறாங்கண்ணா.
சாதி மறுப்பு பேசும் திமுகவை சேர்ந்த பிரமுகர் ஒருவரே சாதி பெயரை குறிப்பிட்டு வீட்டு கழிவறையை சுத்தம் செய்ய சொல்லியும் பாலியல் இச்சைக்கு இணங்க சொல்லியும் பட்டியலின பெண்களை டார்ச்சர் செய்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ள விவகாரம் திமுகவின் நிஜமுகத்தை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. ஆகவே சமூக நீதி என வாய்க்கிழிய பேசும் விளம்பர திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட பட்டியலின பெண்களுக்கு உரிய வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.